இங்கு வந்து நாங்கள் இப்போ நின்று கஷ்டப்பட தேவையில்லை. நீங்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து இங்கு எங்களது பிரச்சனைகளை இந்த ஐநா முன்றலுக்கு கொண்டு வருவீர்கள். ஆனால் நாங்கள் யாரும் இங்கு வர தேவையில்லை.
நாங்கள் இங்கே வர இங்கே வர தேவை.
நாங்கள் அங்கிருந்து எங்களது பிரச்சனைகள் உங்களிடம் அனுப்பி கொண்டிருக்க நீங்கள் இங்கே கொடுத்து கொண்டிருக்கலாம். ஆகவே அன்பான எனது புலம்பெயர் நாட்டு உறவுகளே, நீங்கள் நீங்களும் நாங்களும் சேர்ந்து ஒரு விருட்சம். இன்று நீங்கள் விழுந்தால் நாங்கள் இறந்து விடுவோம். அப்படித்தான் இன்று நாங்கள் ஒரு குடையின் கீழ் நின்று போராட வேண்டும். ஒரு குடையின் கீழ் நின்று நாங்கள் எங்கள் பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும். ஆகவே இந்த புலம்பெயர் நாட்டிலிருக்கும் ஒரு சிலர் மட்டும் இந்த உறவுகளுக்காக தேய்ந்து தேய்ந்து பிள்ளைகளை மறந்து, கணவனை மறந்து, உறவுகளை மறந்து எங்களுடன் ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள்.
ம்.
உங்களுக்கு தெரியுமா, எங்களுக்கு கார் ஓட்டுவதும் பெண்கள், எங்களுக்கு உணவு தருவதும் பெண்கள், எங்களை ஏற்றி இறக்குவதும் பெண்கள். அவர்களுக்கு பிள்ளைகள் இல்லையா, கணவன் இல்லையா? ஆ யோசித்து பாருங்கள். எல்லோருக்கும் உரிய போராட்டம் இது. எல்லோரும் ஒன்று சேர வேண்டும். காலம் கடந்த போராட்டம். இந்த அம்மா கத்துகிறாள் வேலை இல்லை என்று நினைப்பீர்கள். காலம் கடந்து போயிட்டு இந்த அம்மா கத்துறாள், இவளுக்கு பைத்தியம் என்று எத்தனை பேர் சொல்லுவீர்கள். எங்களுக்கு பைத்தியம் என்னவ, நீங்க என்ன சொன்னாலும் எங்களுக்கு எங்களை எங்களுக்கு அந்த தலைவன் எங்களது போராட்டத்தை அந்த உயிரின் மதிப்பையும் எங்களுக்கு தந்துவிட்டு போயிருக்கிறான். அதனால் நீங்கள் அனைவரும் ஒன்று சேர வேண்டும். இன்று நாங்கள் காலம் கடந்த போராட்டம் அல்ல. செம்மணியில் தோன்றப்படும் புதைகுழிகள், கொக்குத்தொடுவாயில் தோன்றப்படும் புதைகுழிகள், மன்னாரில் தோன்றப்படும் புதைகுழிகள், இன்று அம்பாறை மாவட்டத்தில் தோண்டப்பட போகும் புதைகுழிகள், கிழக்கு மாகாணத்தில் தோண்டப்பட போகும் புதைகுழிகள் அனைத்தும் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சாட்சிகள்.
மன்னர் சபோஸ்.
இதை நாங்கள் வெற்றி அடைய வைக்க வேணும். அந்த ஆதாரங்களை நாங்கள் அந்த அதற்குள் எனது கணவன் இவரின் மகன் எங்கே இருப்பான் என்று தெரியாது. நீங்கள் இன்று சந்தோஷமாக எங்கே இருக்கிறீர்கள்? குளிரிலோ பனியிலோ ஒரு வாய் சோத்தை அள்ளி வாய்க்குள் வைக்கின்றீர்கள். நாங்கள் அப்படி இல்லை. ஐயோ, இந்த தோண்டப்படுற புதை குழிக்குள் எனது கணவன் வந்து விடுவானோ, இந்த தோண்டப்படுற புதை குழிக்குள் எனது உள்ள வந்து விடுமோ, இதே அழுகையா நாங்கள் இருக்கிறோம். ஆனால் நாங்கள் இன்று இந்த இதில் வந்து நிற்கிறோம் என்று சொன்னால் எங்களுக்கு ஒரு நீதி கிடைக்க வேண்டும். அந்த புதைகுழிக்குள் இருப்பவர்களை அந்த சாட்சியங்கள் காப்பாற்றப்பட வேணும். அந்த அது அது பொக்கிசம், எங்களோட பொக்கிசம், அதுகள் காப்பாற்றப்பட வேணும்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.